Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. எப்படியாவது நம்ம வேலை தேடணும், மாமா மட்டும் கஷ்டப்பட்டுட்டு எப்படிப்பட்ட வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருக்கணும். இனி விஜயோட ஆஃபீஸ்க்கு நம்மளால் வேலைக்கு போக முடியாது, வேறு எங்கேயாவது வேலை கிடைக்குமான்னு தேடலான்னு சொல்லிட்டு காவேரி வந்து வேலை தேடிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து நம்ம விஜயோட பிஏவுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து கால் பண்ணி, மேடம் வழியில் நடந்து போயிட்டு இருக்காங்க, கையில் அவங்க ஃபைலெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க, எனக்கு என்னவோ மேடம் வேற எங்கேயும் வேலை தேடி போறாங்கன்னு தோணுது, என்ன பண்றது சார்னு சொல்லிட்டு ஐடியா கேட்குறாங்க. காவேரி இங்க நம்மளுடைய வேலையை ரிசைன் பண்ணவே இல்லை, அப்படி இருக்கும்போது காவேரி வேற எங்க வேலைக்கு போறது, அவங்களுக்கு கால் பண்ணி இன்னும் நீங்க உங்களுடைய வேலையை ரிசைன் பண்ணவே இல்லை, அதை முதல்ல இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்றாங்க. சரிங்க சார், நீங்க சொன்ன மாதிரியே சொல்லட்டுமா, நான் சொன்ன மாதிரியே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. காட்டுட்டா காவேரிக்கு வந்து விஜயோட பிஏ கால் பண்றாங்க. என்ன சார் இங்க பாருங்க, என்னால இனி வேலைக்கு அங்க வர முடியாதுன்றாங்க, நீங்க உங்களுடைய வேலையை ரிசைன் பண்ணவே இல்லை மேடம், வந்து ரிசைன் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் அவருக்கு அவ்வளோ திமுறா, நான் இப்பவே போயிட்டு முகத்துல ரிசைனிங் லெட்டரை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வரேன்னு சொல்லி காவேரி பயங்கர கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.